கேயாசின்னு ஒருத்தர் இருந்தான். யார்கிட்ட இருந்தான்? எலிசாட்ட இருந்தான். எலிசாவினுடைய வேலைக்காரனாக ஊழியக்காரனாக இருந்தவன். நாகமான்றவன் ஓடி வந்து, ஐயா நீ சொன்ன போலயே சுகமாயிருச்சு, தயவுசெய்து காணிக்க வாங்கிக்கோங்கன்னு வந்து நின்னா எலிசா காணிக்க வாங்கலை, போப்பான்னு அனுப்பிச்சிட்டார். அவன் போயிட்டா இவனுக்கு மனசுல தோணுச்சு, என்னையா இந்த ஆள் பாஸ்டர், என்னையா ப்ராஃபட், என்னையா ஊழியக்காரன், ஒரு காணிக்க கூட உருப்படியா வாங்கி ஜெபம் பண்ண தெரியல, நான் போய் வாங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் பேரில் ஆணையிட்டு கொண்டு ஓடி போய் என்ன பேசுறான்னா பொய் பேசுறான். என்னன்னு, இப்பதான் ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்களுக்கு தேவைப்படுது, ஆகையினால ஐயா தான் அமுச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ரெண்டு பேருக்கு குடியான்னு கேட்டா, இந்தா ரெண்டு ரெண்டா வச்சுக்கோன்னு கொடுக்குறாரு. ஒரு சேக்கில் வெள்ளி, இந்த ரெண்டு சேக்கில் வெள்ளி இப்படி பொடின்னு சொல்லாத மாத்திரம் இல்லாம ஆளையே அமுச்சு விடுறாரு. டேய் கொண்டுட்டு போடா, அசிஸ்டன்ட் பாஸ்டர் வந்திருக்காரு, நீ போய் கொடுனா தூக்கிட்டே வர வச்சுட்டு பக்கத்துல வந்தோடனே கொண்டா கொண்டா நீ போ நான் பார்த்துக்கிறேன் அமுச்சு விட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்து நிற்கிறான். யாரு? ஊழியத்தில் ஊழியக்காரன் கூடவே இருக்கிறவன். அவனுக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டான், பண ஆசை. இயேசுநாதர் கூடவே இருந்தவனுக்கு என்ன இருந்துச்சுங்க? எலிசா கூட இருந்தவனுக்கு புரியுதா உங்களுக்கு? இதுதான் யாரை வேணா எப்ப வேணா அதை அட்டாக் பண்ணுன்றதுக்கு இதுதான் அடையாளம். அதனால அடிக்கடி நம்மளை சோதிச்சு பார்த்து, ஆண்டவரே பணம் என்னுடைய நோக்கம் அல்ல, நீர் என்னுடைய நோக்கமாக இருக்கிறீர். நீங்க என் மேல ஒரு நோக்கம் வச்சிருக்கீங்க, என் குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க, நான் செய்ய வேண்டிய ஊழியம் ஒன்று வச்சிருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் நீங்க எனக்கு பணம் தரீங்க, அவ்வளவுதான். இந்த பணத்தை நீர் கொடுத்தது எதுவோ அதுக்கு நான் பயன்படுத்த என தீர்மானத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். இதை செஞ்சா நாம் உண்மை உள்ளவர்களாக கர்த்தருடைய கரத்தில் பிரதிபலனை பெறுகிறவர்களாக இருப்போம்.